நாங்கள் இப்போ உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் சார். யாருமே வர மாட்டீங்க உண்மையிலேயே.
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி எடுத்து கேட்டவர். கேட்க நான் விளக்கத்தை சொன்ன உடனே சொன்னவர்,
உங்களை மாதிரி ஆக்கள்லாம் எங்களுக்கு வேணும். மக்களுக்கு உங்களை மாதிரி ஆக்கள் எல்லாருக்குமே சொல்றேன். எங்களோட கண்ணீர்.
Thank you.
ஓ.
அந்த வெள்ளத்துக்கு காணாம போனது.
இப்போ பிணை கொடுத்தாச்சா. இப்போ அவையல் சைன் வச்சு இப்போ ஆக்களை வெளியில் எடுத்தா சரி என்னன்னு நிற்கிறேன். பாதிக்கப்பட்ட ஆக்களோட மணிவண்ணன் கதைச்சு கொண்டிருக்கிறார். இப்போ மணிவண்ணன் அண்ணா வந்து நிற்கிறார். இவர் மாநகர மேஜராக இருந்தவர், எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
ஆ சரி சரி. ஆ நில்லுங்க நில்லுங்க, பிரச்சனை இல்லை, நில்லுங்க நில்லுங்க.
கடந்த சனிக்கிழமை கற்கோவளம் பகுதியிலே வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்து முகாமிலே தங்கியிருந்த குடும்பங்களை சேர்ந்த இருவர் தங்களுடைய பிள்ளைக்காக உணவு கேட்டு கிராம சேவகரோடு முரண்பட்டார்கள் என்ற அடிப்படையில், அவர்களுடைய அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வழக்கு இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த இருவர் சார்பிலும் நானும் என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணி திரு லவகாந்த், திரு சுஜீவன் ஆகியோர் மன்றிலே தோன்றியிருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் கௌரவ மன்றுக்கு ஒரு விடயத்தை எடுத்து சொன்னோம். அந்த தன்னுடைய 10 மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவதற்காக உணவு வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தார் அந்த விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற தந்தை. அதே போன்று அந்த தந்தையுடைய மனைவியினுடைய சகோதரன் தான் மற்ற நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றவர். அதே போன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய தகப்பனார் வெள்ளத்திலே காணாமல் போயிருக்கிறார். அவரை இதுவரை மீட்கவில்லை என்கின்ற விடயத்தையும் நான் கௌரவ மன்றினுடைய கவனத்துக்கு சுட்டிக்காட்டியிருந்தேன். அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்குமாறும் கௌரவ மன்றை கோரிய நிலையில் இன்றைய தினம் அந்த இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அரச கடமைகளுக்கு அவர்கள் இடையூறு வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தையும் கௌரவ மன்றாலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்கள் இருவரும் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே சில விடயங்களையும் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த கிராம சேவகருடைய கணவர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் என்கின்ற விடயம் அவர்களுடைய உறவினர்களாலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அரசு அதிகாரிகள் கிராம சேவகர் தப்பு செய்திருந்தால் அந்த கிராம சேவகர் அங்கு தங்கியிருந்த மக்களோடு முரண்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பிலே உரிய ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கிராம சேவகனுடைய மேலதிகாரிகளுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது வழக்கிலே நிலுவையிலே இருக்கின்ற ஒரு வழக்கு காரணமாக இது இந்த விடயம் தொடர்பாக மேலதிக கருத்துக்களை சொல்ல முடியாது. ஆனால் கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ், பருத்தித்துறை டிஎஸ் நிச்சயமாக தன்னுடைய கடமைகளை கீழ் விசாரணை நடத்த வேண்டும். அதில் கிராம சேவகர் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்றால் அந்த கிராம மக்கள் என்னிடம் சொன்ன விடயம், தாங்கள் பசியாலே துன்பப்பட்டிருந்த பொழுது, இடம்பெயர்ந்து வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கான உணவு சரியாக விநியோகிக்கப்படவில்லை. அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த தகராறுக்கான காரணம் என்றும் அதிகார துஷ்பிரயோகத்திலே கிராம சேவர் ஈடுபட்டதாகவும் அந்த கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்ற நிலையிலே இந்த வழக்கோடு சம்பந்தப்படாது உரிய மேலதிகாரிகள் உரிய விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி.
சார், நாங்கள் இப்போ உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் சார்.
இஞ்சல
யாருமே வர மாட்டீங்க. உண்மையிலேயே எங்களோட பிள்ளைகள் இப்படியான சாப்பாட்டுக்கு போய் தான் என் கணவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
கிருஷ்ணன் நெஞ்சலம்
என் ரெண்டு என் தம்பியை, என் கணவரையும் என் அப்பாவையும் காணையில சார். இந்த டைம்ல ஜிஎஸ் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல், இங்கே பாருங்க, இதுதான் எங்களோட அப்பா. இந்த டைம்ல எங்களுக்கு ஒரு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் சார் இப்படி இருந்த நிலையில நீங்கள் எங்களுக்கு அடிமட்டம். உண்மையா யாருமே வர மாட்டீங்க. உங்களை மாதிரி ஆக்கெல்லாம் எங்களுக்கு வேணும். மக்களுக்கு உங்களை மாதிரி ஆக்கள் எல்லாருக்குமே சொல்றேன்.
உங்களை மாதிரி சேவை செய்கிற ஆக்கள் தான் எங்களுக்கு வேணும்.
எங்களோட கண்ணீரை துடைச்ச இந்த சார் இப்போ மணிவண்ணன் சாருக்கு எங்களோட சார்பில் எல்லாருமே இவருக்கு ஒரு ஆதரவை கொடுங்க.
இன்றைக்கு நாங்கள் எங்கள் ஊராக்கள் எல்லாம் உங்களை தொடர்பு கொண்டு
இவரை மாதிரி ஆக்கள் எங்களோட மக்களுக்கு வேணும் கட்டாயம் நிச்சயமா.
இப்படி அடிமட்ட ஆக்கள்
இன்றைக்கு எங்களை தேடி வந்து
இதை நீங்கள் அரசியலாக்க வேண்டாமா? நான் உங்களோட பிரச்சனைக்காண்டி வந்திருக்கிறேன்.
இல்ல, அரசியல் இல்ல, அரசியல் இல்ல சார், அரசியல் இல்ல, உண்மையிலே அரசியல் இல்ல.
சரி, நீங்கள் கதைங்கோ. சரி, ஓகே.
நீங்க அப்படி நினைக்காதீங்க.
இல்லை நீங்கள்
எங்களுக்கு இவர் வேணும் கட்டாயம். எங்களுக்கு மணிவண்ணன் சார் வேணும். ஏனென்றால் நான் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தேன்.
ஏனென்றால் நாங்கள் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி ஏனென்றால், இப்படியான வறுமை கோடுகளுக்கு உட்பட்ட இருக்கிற கிராமங்களும் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கான அநீதிகள் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ அந்த நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்திலும் இப்படியான சில அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கான ஒரு நிரந்தர தீர்வுகளை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
இல்லை, இதுக்கான நிரந்தர தீர்வுன்றது உண்மையில நான் சொல்ல வேணால் அரசியலை தாண்டி எங்கட பிராந்தியங்களோட அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்க வேணும். இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை நாங்கள் எங்கட அரசியல் தலைவர்கள் கட்டுப்படுத்துகின்ற நிலைமை வர வேணும். அது வராமல் எதையுமே செய்ய முடியாது. ஆனால் இது போன்ற அநீதிகள் இழைக்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக மக்கள் தெரியப்படுத்துவார்களாக இருந்தால் உடனடியாக அந்த மக்களோடு நின்று அந்த அநீதிக்கு எதிராக நான் கடந்த பல காலங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை நாங்கள் அந்த மக்களுக்கு சொல்கிறோம். மக்கள் தங்களுக்கு இவ்வாறான அரசு அதிகாரிகளால் அல்லது யாராலேயாவது துன்புறுத்தல்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அல்லது பாதிக்கப்படுவார்களாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக அறிய தரும் பட்சத்திலே நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்காக போராட தயாராக இருக்கோம்.
நன்றி சார். நன்றி.
நன்றி சார். ஓகே.
கஷ்டம்ன்றதை கூட நினைக்காமல் எங்களுக்கு வந்து உடனடியாக உதவி செய்து இந்த கணவரை பிணை கொடுத்து கிடக்கு. இல்லைன்னு சொன்னால் அவள் தன் போலீஸ், அவளோட ஹஸ்பண்ட் போலீஸ் என்ற ஒரு அதிகாரத்தில் திருப்பி 12ஆம் தேதிக்கான விளக்கமறியலை வைக்க சொல்லியிருக்கணும். ஆனால் மணிவண்ணன் சார் வந்தபடியாக தான் உண்மையான ஒரு விஷயத்தை சொல்லி சாப்பாடு பிரச்சனை தான், வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சின்ன இந்த 10 மாத குழந்தைக்கு சாப்பாடு கேட்ட பிரச்சனைன்னு சொல்லி எடுத்து கதைச்சபடியாக தான் இன்றைக்கு இந்த கணவரை விட்டு இருக்கிறேன். இல்லையென்னா நான் என்ன ஒரு முடிவெடுத்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. உண்மையிலேயே அவருக்கு தான் நாங்கள் நான் சொல்றோம், மக்களாகி நீங்கள் எல்லாரும் மணிவண்ணன் சார் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனுஷரை கொண்டு வரணும். அவர் தான் உண்மையில எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். சும்மா எல்லாருமே சொல்லலாம், நாங்கள் உதவி செய்வோம், வருவோம், பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த டைமுக்கு வந்து உதவி செய்கிறாங்களே நாங்கள் இந்த காலத்திலே மறக்கக்கூடாது. மக்களாகி நாங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் என்ன மாதிரி அடிமட்டத்தில் இருக்கிற ஏழை ஏழை மக்கள் எல்லாருக்கும் அவர் உதவுவார். அந்த ரீதியில மணிவண்ணன் சாருக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுங்கோ. அவரை மாதிரி ஆக்கள் எங்களுக்கு கட்டாயம் வேணும். இந்த உண்மையில எங்களோட கிராமத்தை சேர்ந்த இந்த பிரதாபன் அவர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுக்கு நின்று கேட்கப்படுறார். எங்களுக்கு அவருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். உண்மையா இந்த தம்பி எங்களுக்கு சொந்தமே இல்லை, ஆனால் ஊர்ல இருக்கிற ஒரு தம்பி உடனே அக்கா அவங்களோட பிரச்சனை என்ன, அந்த பிள்ளையை தள்ளி விட்ட உடனே ஓடி வந்து அக்கா அவங்களோட பிரச்சனை என்ன, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மூலம் தான் எங்களுக்கு மணிவண்ணன் சார் தெரியும். இல்லைன்னா எங்களுக்கு யாருண்டே தெரியாது. உண்மையா நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிற நாங்கள் பெருசாக எங்களுக்கு அரசியலை பற்றியோ இல்லைன்னு சொன்னால் லோயர் மேல இந்த பெரிய பெரிய லோயர் மேரோ அதை ஒன்றும் எங்களுக்கு தெரியாது.
ஒப்பா வரட்டும்.
ஆக்கள் சொல்றதை கேட்டுட்டு தான் இருக்கு. இந்த தம்பிக்கு நாங்கள் இந்த டைம்ல நான் இந்த தம்பிக்கு நன்றி சொல்றேன்.
இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, கற்கோவளத்தில் நடந்திருக்கண்டு. நாங்கள் வந்து நான் அவர் கட்சியின் ஆதரவால் இப்போ என்ன சொன்னால் அந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி எடுத்து கேட்டவர். கேட்க நான் விளக்கத்தை சொன்ன உடனே சொன்னவர் லோயஸ் சாரையும் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டவர். கேட்க நான் சொன்னேன், நான் ஓம் சார் பிடிச்சிருக்கேன்னு சொல்ல அவர் சொன்னவர், இப்போ அந்த இதுக்கு நான் வந்து வாதாடுறதுக்குன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அவைகளுக்கு அதை அவைகளோட டிஸ்கஸ் பண்ணி போட்டு ஒரு அவைகளை சந்திக்க வைக்கலாமான்னு சொல்லி கேட்டவர். கேட்க நான் சொன்னேன், இப்படி கொஞ்சம் உங்களோட பிஸி தானே சார், நான் ஃபோனில் கதைக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவைகளை ஃபோனில் கதைக்க தொடர்பு கொள்ள வைக்கிறேன். கேட்க அவர் மணிவண்ணன் சார் சொன்ன பதில் வந்து தான் இதுக்காக இவர்களுக்காக வாதாடுறேன்னு சொல்லி தானாக முன் வந்தவர். முன் வந்து அதை இதில் ஆஜராகி இருக்கிறார். ஆஜராகி இப்போ பிணையும் வழங்க அவர் வேற இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த பிணை வந்து கிடைச்சிருக்குமான்றது சொல்கிறது தெரியாது. அவர் வந்த காரணத்தால் தான் இந்த பிணை இதான்னு சொல்லி பிணை கிடைச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி அண்ணா.
Thank you.
ஓ
26ஆம் தேதி காணாம போனவர்.
அந்த வெள்ளத்துக்கு காணாம போனது இவரை தான் அரசு ஆயினது. இவர் தான் காணாம போனவர். 7 நாளாக இவர் இன்னும் காண இது வரைக்கும் இல்லை.
26ஆம் தேதி காணாம போனவர் மலை.
இந்த அண்ணா சொல்கிறார், இவரை எங்கேயாலும் கண்டா இவருக்கு தெரியப்படுத்துங்க, எங்கேயாலும் அப்படி இருந்து கண்டாருண்டா.